ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டான பிளெயின் சால்னா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இந்த சால்னாவை நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டான்னு எது கூட ஊற்றி சாப்பிட்டாலும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அது கூட ஒரு 2 அன்னாசி பூ சேர்த்துருக்குறேன். இப்போ ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. அது கூட 2 பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. இப்போ நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இந்த டைமில் சின்னதாக நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி ரெண்டுமே குருமாக்கு நல்லா தாராளமாக சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கிடலாம். இப்போது சால்னாக்கு தேவையான அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துருக்குறேன். 2 ஸ்பூன் மல்லித்தூள், 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், அது கூட நல்லா தாராளமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ 1.5 ஸ்பூன் கறி மசாலா தூள். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம போட்டிருக்க பொடிகளோட பச்சை ஸ்மெல்லாம் நல்லா போகணும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம போட்டிருக்க மசாலாவோட பச்சை ஸ்மெல்லாம் நல்லா போகணும். அப்புறமா இப்போ சால்னாக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே ஒரு தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். அரை மூடி தேங்காய் சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு பெரிய ஸ்பூன் கசகசா, இப்போ ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. அது கூடவே 5 பச்சை மிளகாய். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காய் பேஸ்ட்டு சால்னால சேர்த்துக்கலாம். நம்ம போட்டிருக்க தேங்காயோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இந்த சால்னா நல்லா கொதிக்கும் போது உங்களுக்கு நல்லாவே டேஸ்ட் கிடைக்கும். இப்போது தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும். நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து தேங்காயோட பச்சை ஸ்மெல்லாம் போன அப்புறமா கடைசியாக ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டான பிளெயின் சால்னா ரெடி ஆயிடுச்சு. நல்ல சூடான பரோட்டாவில் சுட சுட பிளெயின் சால்னாவை ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் பாய். மறக்காமல் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.